வணக்கம் மக்களே. மெடிக்கல் கேம்பில் ஒரு நண்பர் ரொம்பவே வந்து சோர்வாக இருக்குது, தூக்கம் வந்து சரியில்லாமல் இருக்குது. இரவு நேரத்தில் பதினோரு மணிக்கு மேலே தான் அவர் தூங்குறாரு. விடிகாலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு மணிக்கு அவர் வந்து வேலைக்கு கிளம்பிடணும். அந்த இடைப்பட்ட நேரம் மட்டும்தான் அவரால் தூங்க முடியும். அந்த தூக்கம் வந்து கெடுறதுனால அவருக்கு வந்து அந்த நாள் முழு முழுவதுமே வந்து அவருக்கு ரொம்ப உடல் சோர்வாக இருக்குது. இதுக்கு ஏதாவது மருந்து இருக்கா அப்படின்னு கேட்டார். கண்டிப்பாக மூளைக்கு மருந்து உறக்கம் தாங்க. அந்த உறக்கத்துக்கு மாற்று மருந்து இதுவரைக்கும் இன்னும் யாரும் கண்டுபிடிக்கல. நாம் ஓயாமல் வேலை செய்வோம், உடலுக்கு ஓய்வு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இயற்கையாகவே இறைவன் தூக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு கொடுத்துருக்கான். அந்த தூக்கம் நேரத்தில் மட்டும்தான் மூளைக்கு ஓய்வுங்க. அந்த மூளை முழுமையாக ஓய்வு எடுத்தால் மட்டும்தான் நம்ம உடலில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்புகள் எல்லாமே அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு சுறுசுறுப்பாக செயல்படும். அதனால் வேறு எந்தெந்த வியாதிக்கு வேணாலும் மருந்து கேளுங்க, ஆனால் உறக்கத்துக்கு மாற்று மருந்து கண்டிப்பாக தேடாதீங்க. அந்த முழுமையான தூக்கம் சரியாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அடுத்தது எடுத்துக்கக்கூடிய உணவு வந்து சரியாக ஜீரணமாகும். நீங்கள் எல்லா வேலையிலையுமே வந்து முழுமையாக கவனம் செலுத்த முடியும். இரவு நேரத்தில் அதிகமாக செல்ஃபோன் பார்க்காதீங்க. கண்டிப்பாக ஆறு மணி நேரத்துக்கு மேலே உங்களுக்கு ஓய்வு தேவை. அந்த உறக்கம் தவறிடுச்சு அப்படின்னா அடுத்த நாள் கண்டிப்பாக இடைப்பட்ட நேரத்துலையாவது அதை பேலன்ஸ் பண்ணி நீங்கள் தூங்கினா மட்டும்தான் உங்களுக்கு ஃபுட்டு டைஜஷன் ஆகும், உங்களால் ஒர்க்கில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியும், உங்கள் ஹெல்த் வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. மூளைக்கு சிறந்த மருந்து தூக்கம்.